கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு திருவிழாவா? அது என்ன திருவிழான்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் பிறந்த நாளான கோகுலாஷ்டமி தாங்க அது. இந்த திருவிழா யார் நடத்துறான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஆரா ஆனந்த சீனிவாச பெருமாள் கோவில் சார்பாக தாங்க நடத்துறாங்க. இந்த கோகுலாஷ்டமி திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை அன்னைக்கு தாங்க நடைபெற இருக்கு. இந்த விழாவோட சிறப்பு நிகழ்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா சுப்பிரபாத சேவை நடைபெற இருக்கு. காலைல 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரின் பிறப்பு பற்றிய சொற்பொழிவு நடைபெற இருக்கு. 8:30 மணிக்கு ஸ்ரீ ஆரா ஆனந்த கல்யாண கிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண கிருஷ்ணருக்கு அமுதூட்டு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கு. அமுதூட்டு நிகழ்ச்சி முடிந்த உடனே கல்யாண கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா கோவிலை சுத்தி வளாக புறப்பாடு நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தேங்காய் அடிக்கிறது, வழுக்கு மரம் ஏறுறது, கோலாட்டம் அடிக்கிறது, கும்மி அடிக்கிறது, கேரளா மேடம், இது மாதிரியான பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு. கள்ளக்குறிச்சி தேரோடு வீதி ஃபுல்லா கல்யாண கிருஷ்ணர் சிறப்பு வீதி உலா நடைபெற இருக்கு. உங்க ஃபேமிலியோடையும் குழந்தையோடையும் இந்த வருஷம் கிருஷ்ணர் ஜெயந்தியை கள்ளக்குறிச்சியில இருக்க ஆரா கோவிலோட செலிப்ரேட் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.